பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த வீதியிலே.
நாங்கள் நினைத்தவுடன் பழனிக்கு போய்விட முடியாது. மயிலிலே ஏறி அண்டசராசரங்களை எல்லாம் சுற்றி கொண்டு வந்தவர் எல்லாவற்றை ஆடை ஆபரணங்கள் எல்லாம் நீக்கிவிட்டு தண்டாயுதபாணி தண்டாயுதபாணி என்று சொன்னாலே உருகி போவார்கள்.
அனைவருக்குமே வணக்கம். Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிறோம். இன்றைக்கு Nallur கந்த சுவாமி ஆலயத்தில் 22வது நாள் காலை திருவிழா. இன்றைய தினம் தண்டாயுதபாணி உற்சவம் என்று சிறப்பாக மாம்பழ திருவிழா வந்து இடம்பெறும். முருகன் அரசனாக வந்து ஆண்டியாக ஆலயத்தினுள்ளே செல்லக்கூடிய அந்த மிக தத்துருவமான காட்சியில வந்து நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். எங்களுடைய வரலாற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியது அல்லாட்டி நாங்கள் முன்னர் படித்திருக்கக்கூடியது, அறிந்திருக்கக்கூடியது, கேள்விப்பட்டிருக்கக்கூடிய அந்த விடயங்களை இன்றைக்கு கண்முன்னே பார்க்கக்கூடியமாக இருக்கும். அப்படியாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அதை பிரதிபலிக்கும் முகமாக இன்றைய நாளிலே இன்றைய திருவிழாவை பிரதிபலிக்கும் முகமாக இந்த இடத்துல விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இணைந்திருப்பது போல இங்கே மண்ணிலே ஒரு சிலை செய்து வைக்கப்பட்டிருக்கும் மண் சிற்பம் உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்குறீங்கள். வேலனையூர் சுரேஷ் அவர்கள் நான் நேற்றைய தினம் என்னுடைய காணொலியில் விளக்கமாக காட்டியிருந்தேன், அவரையும் கூட காண்பித்திருந்தேன். அப்படியாக சிறப்பாக இந்த மண்ணில் வந்து அவர் வந்து இந்த வேலைப்பாடுகளை செய்து வைப்பார். அப்படியாக இன்றைய நாளில் வரக்கூடிய முருகப்பெருமான் இன்றைக்கு ஆண்டியாக வருவார், முருகன் ஆண்டியாக உள்ளே செல்வார். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, ஆண்டி கோலம் போட்டு நிறைந்த சிறுவர்களை வந்து நாங்கள் இந்த வீதியில வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. Nallur கந்தனை நாடி இன்றைய நாளில் அதிகளவான சிறுவர்களை இப்படியான கோலங்களில் முருகப்பெருமான் மாதிரியாக அவர்கள் வெளிக்கிட்டு வரக்கூடிய அந்த கோலங்களில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைந்த மக்கள் இன்றைய நாளில் காலை போதில் இந்த காட்சியை காண வருவார்கள். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் பழனி ஆண்டவர் அங்கே ஆலயத்தினுடைய சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பழனி ஆண்டவராக இருக்கக்கூடியவர் இந்த நாளிலே மட்டும்தான் வெளியாலே வருவார். இந்த ஒரு நாளில் தான் அவர் வெளியாலே வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை பார்க்கலாம். அதே தன்னுடைய அண்ணனான விநாயகர் பெருமானோட இணைந்து வெளியாலே வரக்கூடிய அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய காலையிலிருந்து அந்த காட்சியில் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்பொழுது அங்கே வசந்த மண்டபத்தில் பூஜைகள் நிறைவு செய்து காலை 6:45 மணி அளவில் பூஜைகள் எல்லாமே ஆரம்பித்து பூஜைகள் நிறைவு செய்து ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து தற்பொழுது இருவரும் அண்ணா தம்பி இருவருமே வந்து இணைந்து வெளியாலே வருகிறார்கள். போகும் பொழுது பிரிந்து போவார்கள். மிக சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த கதைகள் எல்லாமே இந்த இடத்திலே நிகழ்வது போலே நாங்கள் நேரிலே பார்ப்பது போலேயே அந்த சம்பவங்கள் எல்லாமே அரங்கேறும். தொடர்ந்து நாங்கள் இந்த காணொலி ஊடாக அந்த விடயங்களை பார்க்கலாம். தற்பொழுது அங்கே சுவாமியார் வெளியே வரக்கூடிய அந்த காட்சிகளை நாங்கள் பார்ப்போம்.
தங்க மூஷிக வாகனம் மாதிரி அங்கே விநாயக பெருமான் வந்திருக்கிறார். அதே சமயம் அங்கே தங்க மயிலிலே எங்களுடைய முருகப்பெருமான் வந்திருக்கிறார். தண்டாயுதபாணியாக இருக்கக்கூடியவர் அங்கே சிறப்பாக அரசனாக வேடம் பூண்டு, அரசன் போலே அங்கே வேடம் பூண்டல்ல, அரசன் போலே அங்கே எங்களுக்கு காட்சி தரக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். அற்புதமாக அந்த தங்க மயில் ஜொலித்து கொண்டிருக்க முருகப்பெருமானை அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. கம்பீரமாக கையில் வேலேந்தி அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் இவரை இந்த அலங்காரங்கள் இல்லாமலும் பார்க்க வேண்டி வரும். அங்கே மலர்கள் தூவப்பட்டு பூக்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு தற்பொழுது இருவரும் ஒன்றாக இணைந்து அங்கே கதைத்து கொண்டு இருவரும் வலம் வருகிறார்கள். தற்பொழுது அங்கே இடம்பெறக்கூடிய அந்த நிகழ்வு ஆரம்பத்திலே வந்து அண்ணா தம்பி இருவருமே வந்து ஆலயத்தினுடைய வெளிவீதியை வந்து சுற்றி வலம் வரப் போகிறார்கள். இந்த மாம்பழ கதை, இந்த மாம்பழ திருவிழாவுடைய விளக்கம் பலரும் அறிந்திருந்தாலும் முருகப்பெருமானுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் இடையே இடம்பெற்ற அந்த ஒரு போர் என்று சொல்லலாம், இல்லாட்டி அவருக்கு இடைப்பட்ட அந்த கோபம் என்று சொல்லலாம். அவர்கள் இருவரும் பிரிந்து செல்லக்கூடிய அந்த நிகழ்வு எல்லாமே நாங்கள் அறிந்திருந்தாலும் இது தொடர்பான மேலதிகமான விளக்கம் இல்லாட்டி அதுக்கு இருக்கக்கூடிய நுணுக்கமான விளக்கங்கள் என்பது தொடர்பாக, அதோட Nallur கந்த சுவாமி ஆலயத்தில் இது ஏன் இடம்பெறுகின்றது, இதற்குரிய காரணம் என்ன என்பது தொடர்பாகவும் நாங்கள் மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் இது தொடர்பான மேலதிக தகவலை கேட்டறிந்து கொள்ளலாம்.
நாங்கள் இலங்கையிலே இருக்கிறோம். நாங்கள் நினைத்தவுடன் பழனிக்கு போய்விட முடியாது, நாங்கள் நினைத்தவுடன் திருச்செந்தூர் போக முடியாது. அப்படி இருந்தாலும் யாரும் பணக்காரர், நல்ல வசதி உள்ளவர்கள் டக்குன்னு நினைச்ச உடனே போயிடலாம். ஒரு சாதாரணமாக உழைத்து வாழக்கூடியவர்கள், நடுத்தர வர்க்கத்தினர். இப்போது எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் அரசாங்க உத்தியோகத்தர்களும் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். மிக குறைந்த வருமானம் தான் அவர்களுக்கு கிடைக்கிறது. இவர்களெல்லாம் நினைத்தவுடன் திருச்செந்தூருக்கோ பழனிக்கோ போய் பார்க்க முடியாது, சுவாமியை பார்க்க முடியாது. அப்படி ஆனால் நல்லூரிலே அந்த பெருமான் இங்கே வந்து பார்க்கப்படுகிறான், இங்கே காட்டுகிறான் தன்னை. நீங்கள் பழனிக்கு வரவில்லையா, நானே உங்கள் ஊருக்கு வருகிறேன் என்று பழனி பெருமான் நல்லூரிலே எழுந்தருளக்கூடிய ஒரு திருநாள் இந்த தண்டாயுதபாணி உற்சவம். இந்த உற்சவத்தை மிக எளிமையாக சிறப்பாக செய்கிறார்கள். மாம்பழ கதை எல்லோரும் கேள்விப்பட்ட கதை, எல்லோருக்கும் தெரிந்த கதை. மாம்பழ கதை என்பது உங்களை எல்லோருக்கும் தெரியும், சிறு பிள்ளைகளுக்கு கூட தெரிந்த ஒன்று. நாரதர் வந்தாராம். நாரத முனிவர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான ஒரு தேவலோக கனியாக இருக்கக்கூடிய மாம்பழத்தை பெறுகிறார். மாம்பழம் அவருக்கு கிடைக்கிறது. அந்த மாம்பழத்தை கொண்டு அவர் யாருக்கு கொடுக்கலாம் என்று யோசிக்கிறார். பரமேஸ்வரனுக்கு கொடுக்க வேண்டும் என்று கைலாசத்துக்கு போய் சிவன் அம்பாள் கையிலே கொடுத்து, இந்த ஜகத்துக்கு ஆதார சக்திகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாங்கனியை கொடுக்கிறேன் என்று அவர் கொடுக்கிறாராம். அந்த சிவபெருமானும் அம்பாளும் தம்மிரு புதல்வர்களாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் பார்த்து, யார் நீங்கள் உலகத்தை முதன் முதலிலே சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கே இந்த மாங்கனி தரப்படும் என்று சொல்லுகிறார்களாம். அதை கேட்ட உடனே முருகப்பெருமான் அவருக்கு ஒரு ஒரு வீராதி வீரமூர்த்தி, ஒரு மிகவும் ஆக்ரோஷமான மூர்த்தி, மிகவும் கம்பீரமான மூர்த்தி. எனவே அவர் தன்னுடைய மயில் வாகனத்தில் எழுந்தருளி இந்த பிரபஞ்சத்தையே ஒரு நொடியிலே சுற்றி கொண்டு வந்தாராம். அதற்கிடையிலே விநாயக பெருமான் எழுந்து இந்த பிரபஞ்சமே உம்மிடத்திலே அடங்கி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அண்ட சராசரங்கள் எல்லாம் சிவபார்வதி இடத்துல அடங்கி இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அதை விட அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று எங்களுடைய மரபு இருக்கிறது. பெற்றோரை வழிபட்டால் அதிலும் என்னுடைய பெற்றோராக நீங்களே இருக்கிறீர்கள். நீங்களே ஜகத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த அகில உலகத்துக்கும் தாய் தந்தையராக இருக்கிறீர்கள். உம்மை சுற்றி வந்தால் உலகத்தை சுற்றியவனாவேன் என்று சிவன் அம்பாளையே சுற்றி கொண்டு வந்து மாங்கனியை பெற்றுக்கொண்டாராம். பெருமான் வந்தவர் மயிலிலே ஏறி அண்ட சராசரங்களை எல்லாம் சுற்றி கொண்டு வந்தவர் பார்க்கிறார், தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய கையிலே மாங்கனி இருக்கிறதே, ஆக என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லி கோபித்து தண்டாயுதபாணி கோலம் கொண்டு எல்லாவற்றையும் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் நீக்கிவிட்டு தண்டாயுதபாணி கோலத்தோடு பெருமான் பழனியை அடைந்தாராம் என்று ஒரு புராணம் இருக்கிறது. இந்த புராணத்தின் மூலமாக நாங்கள் அறிய வேண்டிய செய்திகள் இருக்கிறது. புராணத்தை எல்லாரும் சொல்லுவார்கள், குழந்தை பிள்ளைகளுக்கும் இந்த புராணம் தெரியும். சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் 4 பேரும் வேறுபட்டவர்கள் கிடையாது. ஒரு ஒரு அக்னியிலே ஒரு நெருப்பிலே சூடு, அந்த நிறம், அந்த அந்த சுவை, இவைகள் போலவே இந்த 4 பேரும் இருக்கிறார்களாம். முருகப்பெருமான் ஆறுமுக சிவம் என்றே கொள்ளப்படுவர். விநாயக பெருமான் சிவபெருமானுடைய சுரூபமாகவே கொள்ளப்படுவர். அம்பாளும் சிவமும் சக்தி அல்லே சிவமல்லை, சிவமில்லே சக்தி அல்ல என்று எங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ஆக 4 பேரும் ஒருவர் தான். ஒருவரே இருக்கக்கூடிய 4 பேரும் ஏன் இப்படி திருவிளையாடல் செய்தார்கள் என்றால், இது பூமிக்கு சொல்ல வேண்டும், உலகத்துக்கு சொல்ல வேண்டும். உலகமே சிவம் அம்பாளிடத்திலே அடங்கி இருக்கிறது, பெற்றோரை மதிப்பதனுடைய பெருமையை சொல்ல வேண்டும் என்று காண்பிக்கக்கூடிய உற்சவம் இந்த தண்டாயுதபாணி உற்சவம். அதை விட முன்னரே சொன்னது போல பழனியை இங்கே காண்பிக்கக்கூடிய உற்சவம். பழனி என்பது மிக முக்கியமான திருத்தலம். 6 படை வீடுகளிலே 3ஆம் படை வீடாக பேசப்படுவது. அங்கே இருக்கக்கூடிய அந்த தண்டாயுதபாணி பெருமான் மிகவும் வரப்பிரசாதியாக கொள்ளக்கூடியவர். வரப்பிரசாதி என்றால் வரங்களை கொடுப்பதிலே வல்லமை உள்ளவராக, மிகவும் உயர்ந்த தெய்வமாக தண்டாயுதபாணி என்று சொன்னாலே உருகி போவார்கள். பழனி என்று சொன்னாலே உருகி போவார்கள். காவடிக்கு முக்கியமான ஸ்தலம் அந்த பழனி. அதுபோல பழனி பஞ்சாமிர்தம் என்பது மிகவும் மகோன்னதமான ஒன்று. ஏனென்றால் அங்கே சித்தர்கள் எல்லாம் வழிபட்ட ஸ்தலம் அந்த பழனி. பழனியிலே போகர் என்று சொல்லக்கூடிய சித்த புருஷர், நவபாஷாணம் என்று சொல்லக்கூடிய 9 வகையான மூலிகைகளை கலந்துதான் அங்கே இருக்கக்கூடிய பழனியிலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியினுடைய விக்கிரகத்தை ஸ்தாபித்திருக்கிறார். அந்த பெருமான் மீது சாற்றப்படுகிற சந்தனமாக இருக்கட்டும், அந்த பெருமான் மீது சாத்தப்படுகிற விபூதியாக இருக்கட்டும், அந்த பழனி ஆண்டவர் மீது சாற்றப்படுகிற பஞ்சாமிர்தமாக இருக்கட்டும், எல்லாமே நோய் நீக்கக்கூடிய மருந்து பொருட்களாக பேசப்படுவது. இன்றைக்கு வணிக நிலையிலே பல இடங்களிலே பழனி பஞ்சாமிர்தம் என்ற லேபிளோட பல பொய்யான ஒன்று ஓடுவது வேறு விஷயம். ஆனால் உண்மையிலே பழனி பஞ்சாமிர்தம் என்பது மகத்துவமான மருத்துவ குணம் நிறைந்த ஒன்றாக சொல்லப்படுவது. அதே நிகழ்ச்சியை இங்கேயும் காண்பிக்கிறார்கள். இங்கே இந்த தண்டாயுதபாணி பெருமான் எழுந்தருளிய உடனே அந்த தண்டாயுதபாணி உற்சவம் நிறைவு பெற்று தெற்கு வீதியினூடாக உள்ளே எழுந்தருளுவார். அவருக்கு தனியதாக ஒரு அழகான சன்னிதானம் இருக்கிறது. அந்த தனி சன்னிதானம் கூட பழனியைப் போல அந்த செப்பேடுகள் செப்பு ஓடு வேயப்பட்டதாக அந்த அழகான சன்னிதானம் இருக்கிறது. அந்த சன்னிதானத்திலே பழனி பெருமான் எழுந்தருளியவுடன் அந்த இடத்திலே அவருக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடக்கும். பலவிதமான திரவியங்களை கொண்டு மகா திரவியாபிஷேகமாக அந்த பழனி அபிஷேகம் நடப்பதை பார்க்கலாம். அங்கே பெருமானுக்கு பழனி ஆண்டவர், செந்தில் ஆண்டவர் என்று எல்லாம் முருகப்பெருமானுடைய மூர்த்திகளை ஆண்டவர் என்கிற பெயரோடு சொல்லுவார்கள். இப்போது நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவர் என்றால் அது கிறிஸ்தவர்கள் தான் சொல்லுவார்கள் ஆண்டவரே என்று. நாங்களும் கூட ஆண்டவரே என்று தான் சொல்லுகிறோம். பழனி ஆண்டவர் என்று தான் சொல்லுகிறோம், செந்தில் ஆண்டவர் என்று தான் சொல்லுகிறோம், தணிகை ஆண்டவர் என்று தான் சொல்லுகிறோம், மருதமலை ஆண்டவர் என்று தான் சொல்லுகிறோம். முருகப்பெருமானை ஆண்டவர் என்று சொல்லுகிற ஒரு மரபு இருக்கிறது. அந்த மரபினுடைய உச்சமாக பழனி ஆண்டவர் இருக்கிறார். அந்த பழனி ஆண்டவர் பலவிதமான அபிஷேகங்களை பெற்றுக்கொண்டு இன்றைய நாளில் Nallur திருவீதி எங்கும் அந்த பாலும் தேனும் ஓடுகிறது, பஞ்சாமிர்தம் ஓடுகிறது. அந்த அபிஷேகமானது மகோன்னதமாக இருக்கிறது. அப்படி அபிஷேகம் பெற்று குளிர்ச்சியான பெருமான் எங்கள் மீதும் கனிவு கொண்டு குளிர்ந்தருள வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.
இந்த தண்டாயுதபாணி உற்சவம், இந்த மாம்பழ திருவிழானுடைய சிறப்பு என்ன, இது என்னத்திற்காக எல்லாம் இடம்பெறுகின்றது என்பது தொடர்பாக ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து மயூரகிரி குருக்கள் அவர்கள் தந்திருப்பார். இன்றைய நாளில் என்ன இடம்பெறப் போகின்றது, என்ன இடம்பெறுகின்றது என்பது தொடர்பாகவும் தெளிவான ஒரு விளக்கத்தை அங்கே தந்திருக்கின்றார். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் சுவாமிகள் இருவருமே, அண்ணா தம்பி இருவருமே வந்து ஆலயத்தினுடைய இந்த வெளிவீதி பிரகாரத்தை வந்து அழகாக இருவரும் இணைந்து வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இப்பொழுது அங்கே ஆலயத்திற்கு அருகிலே செல்கிறார்கள். ஆலயத்திற்கு அருகிலே சென்றதும் தான் இங்கே பிரச்சனையே ஆரம்பிக்கின்றது. அந்த மாம்பழ பிரச்சனை இங்கே தான் தொடங்க போகின்றது. இந்த இடத்திலே இருந்து இருவருக்கும் இடையே பிரிவு வரும். அப்படியாக பிரிவு வரும் பொழுது விநாயக பெருமான் முன்னோக்கி செல்வார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும் பாருங்க. இருவரும் இணைந்து வந்தவர்கள் இப்பொழுது அங்கே தம்பியை விட்டுவிட்டு விநாயக பெருமான் முன்னாலே சென்று கொண்டிருக்கின்றார். முருகப்பெருமான் வந்து உலகை சுற்றுவதற்காக, அதாவது இந்த மாம்பழத்தை பெற்றுக் கொள்வதற்காக முருகப்பெருமான் உலகை சுற்றுவதற்காக இங்காலே வரப்போகிறார். மயிலேறி உலகை சுற்றுவதுதான் அந்த வரலாறு. உலகத்தை சுற்றி வந்தால் மாம்பழத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர் அங்கே உலகை சுற்றுவதற்காக இங்காலே நல்லூரில் இருக்கக்கூடிய இந்த தேர் இருக்கக்கூடிய இருப்பிடம், தேரடி இல்லாட்டி தேர் மடத்தை சுற்றி இவர் வந்து செல்வார் மாம்பழத்தை பெற்றுக்கொள்வதற்காக. ஆனால் விநாயக பெருமான் அங்கே முன்னாலே சென்று விடுவார். சென்று அம்மையப்பனை சுற்றி மாம்பழத்தை பெற்று விடுவார். அங்கே நீங்கள் பார்க்கலாம், அண்ணா முன்னுக்கே செல்ல தம்பி இங்காலே உலகத்தை சுற்றுவதற்காக வருகிறார். இங்கே நாங்கள் உலகமாக பார்க்கப்படுவது வந்து இந்த Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய முன்னாலே இருக்கக்கூடிய இந்த தேர் மடம், தேர்முட்டி என்று சொல்லப்படுகிறது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், அவர் இந்த பகுதியை வந்து சுற்றி கொண்டு இருக்கின்றார். ஆனால் அண்ணா அங்கே முன்னுக்கே சென்று விட்டார். தொடர்ந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம் என்ன இடம் பெறுகிறது என்பது தொடர்பாக.
இங்கே விநாயகர் பெருமான் ஆலயத்துடைய முன்றல் பகுதியில் நிற்கிறார். கையிலே மாம்பழத்துடன் நிற்கிறார். அங்கே முருகப்பெருமான் பின்னாலே வந்து கொண்டிருக்கின்றார் அன்னை அம்மையப்பனிடம் வந்து அந்த மாம்பழத்தை பெற்றுக்கொள்வதற்காக. ஆனால் இங்கே விநாயகர் பெருமான் மாம்பழத்தை வேண்டி கையில வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்கள். அவர் அங்கே பின்னாலே வருகிறார். வந்து மாம்பழத்தை அண்ணாவினோட கையிலே பார்க்கிறார். அப்பொழுது அங்கே கோபம் கொள்கிறார். அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆண்டியாக மாறி பழனிக்கு செல்கிறார். அந்த நிகழ்வை நாங்கள் இங்கே நேரிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அந்த காட்சியை வந்து ஒரு நிகழ்வு போலவே அங்கே நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது இந்த இடத்திலே முருகப்பெருமான் அங்கே அரசனாக வந்திருக்கக்கூடியவர் ஆண்டியாக மாறக்கூடிய அந்த காட்சியை நாங்கள் பார்க்கலாம். ஆலயத்துடைய முன்றல் பகுதியிலே அதற்குரிய ஏற்பாடுகளை வந்து அங்கே குருக்களால் இந்த பூஜகர்களால் செய்யப்படக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அரசனாக அண்ணனுடன் இணைந்து வெளியாலே வந்தவர் தற்பொழுது மாம்பழத்திற்காக கோபம் கொண்டு அந்த இடத்திலே ஆண்டியாக மாறக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். பழனி ஆண்டவருடைய அந்த கோலத்தை வந்து நாங்கள் பார்க்கலாம். தற்பொழுது அங்கே முருகப்பெருமான் கோபம் கொண்டு ஆண்டி கோண்டம் கொண்டதும் அங்கே விநாயகர் பெருமான் முன்னாலே சென்று கொண்டிருக்கிறார். ஆலயத்துக்குள்ளே அவர் செல்ல போகின்றார். இவர் அங்கே நான் வீட்டை வரமாட்டேன் என்று வெளிக்கிட்ட மாதிரி அந்த கதையினூடாக நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாமி வேலையில யார் தடுத்தாலும் கேட்காமல் அவர் வந்து பழனிக்கு செல்வார். ஆண்டியாக பழனிக்கு செல்வார். முதல் சிவன் மரத்தை தடுத்து நிறுத்துவார், நிற்க சொல்லுவார். அதுக்கு பிறகு உமாதேவியார் நிற்க சொல்லி சொல்லுவார், அம்மை சொல்லுவார். அதுக்கு பிறகு அண்ணா மறிப்பார், ஔவையார் மறிப்பார். அப்படியாக ஒவ்வொருத்தரும் மறிக்க மறிக்க நிற்காமல் அங்கே அவர் செல்வார். ஆண்டி கோலம் கொண்டு பழனிக்கு செல்வார். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கலாம். கோபத்திலே அந்த மாம்பழத்தை அண்ணா வண்டி விட்டார் என்று அந்த கோபத்தில் பார்த்தீங்கன்னா ஆள் திரும்பி தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய கோயில் கோபுர வாயில் பக்கத்துக்கு செல்கின்றார். அங்கேதான் அவருடைய சந்நிதி இருக்கிறது. Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய உட்பகுதியிலே தெற்கு புறத்திலே அவருடைய அந்த சன்னிதானம் இருக்கின்றது. அந்த சன்னிதானத்தை நோக்கி தனக்கான ஒரு நாடு, தான் தன் நாடு தன் மக்கள் என்று தான் வாழப்போகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த படத்திலே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தண்டாயுதபாணியார் அங்கே மயில் மீது ஏறி அழகாக அசைந்து அசைந்து செல்லக்கூடிய அந்த காட்சியில பார்க்குறீங்க. நிறைந்த பக்தர்கள் வந்து நேராக இந்த காட்சியை வந்து பார்த்திருப்பார்கள்.
இந்த காட்சிகளை பார்க்க முடியாதவர்களுக்கு எங்களோட காணொலிகளூடாக நீங்கள் ஓரளவிற்கு பார்த்து அறிந்து தெரிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த சிறப்பு தொடர்பாக அங்கே நீங்கள் பார்க்கலாம். தெற்கு வாயில் கோயில் கோபுர பகுதியாக ஆலயத்தினுடைய உட்பகுதிக்கு செல்கிறார். அங்கே கதவுகள் திறக்கப்பட்டு உள்ளுக்கு செல்கிறார். கோபத்தோடு உள்ளுக்கு செல்லும் அவருக்கு இன்றைய நாளிலே வந்து சிறப்பாக அங்கே அபிஷேகங்கள் இடம்பெறும். அதோடு இன்றைய நாளிலே ஆலயத்தினுடைய உள்வீதியில வந்து அன்னதானமும் வழங்குவார்கள். நல்லூரிலே இந்த நாளிலே மட்டுமே வந்து அங்கே உணவுகள் வழங்கப்படும். அதே சமயம் அங்கே முருகப்பெருமான் சென்ற வாயிலாலே உள்ளே மக்கள் செல்வதற்கு வந்து அங்கே முண்டி அடிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. ஆனாலும் அங்கே அந்த கதவுகள் பூட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாளில் காலை பொழுதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை காட்சிப்படுத்துகின்றேன். மீண்டும் மாலையிலே இன்றைக்கு சிறப்பான உற்சவம் இருக்கின்றது. ஒருமுக திருவிழா, குதிரையிலே முருகன் வருவார், கம்பீரமாக கட்டியமெல்லாம் சொல்லப்படும். அந்த காட்சிகளை நாங்கள் மாலை காணொலியிலூடாக பார்க்கலாம். இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.